இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு கூட பேசும்படியாக கொடுத்த வசனம் லூக்கா இரண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாவது வசனம். இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் தெய்வ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிகம் அதிகமாக விருத்தி அடைந்தார் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகளாகி உங்கள் ஒவ்வொருவரோடு கூட கர்த்தர் பேசுகின்றார். பிரியமானவர்களே, நாமும் கூட விருத்தி அடைய வேண்டும், நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றுதான் நாமும் கூட விரும்புவோம். யாரும் நாம் நலிந்து போக வேண்டும், மேன்மையா வேண்டாம் என்று சொல்லி யாரும் நினைப்பதில்லை. ஏனென்றால் ஆசீர்வாதங்கள் இருக்கும் பொழுதுதான், நம்முடைய வாழ்க்கையில ஒரு விருத்தி இருக்கும் பொழுதுதான் நாம் மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாக இருக்க முடியும். நம்முடைய குடும்பத்தையும் நல்ல ஒரு வழியிலே கட்டி எழுப்ப முடியும், ஊழியத்தை தாங்க முடியும் ஆசீர்வாதம் இருந்தால்தான். அதனால நாம் எல்லாருமே விருத்தி அடைய வேண்டும் என்று சொல்லி நினைப்போம். இயேசு கிறிஸ்து கூட எப்படி ஞானத்திலும் வளர்த்திலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிகம் அதிகமாக விருத்தி அடைந்தாரோ, அதே போல நாமும் கூட வாஞ்சிப்போம். பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆபிரகாம் லோத்து பாருங்க, ரெண்டு பேரும் ஒன்று போலதான் கானானை நோக்கி பிரயாணம் புறப்படுறாங்க. ஆனா பாருங்க, இதுல ஆபிரகாம் விருத்தி அடைந்து அஹ் அதிகமாக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கின்றார். ஆனால் லோத்து பாருங்க, வர வர நலிந்தே போகின்றார். ஆபிரகாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருடைய சித்தத்தை செய்கின்றார். அதே போலதான் ஆபிரகாமை போல நாமும் கூட கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்தை பூரணமாய் செய்யும் பொழுது நிச்சயமாகவே நம்மையும் நம் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகள் நீங்களும் கூட கர்த்தரையே சார்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருப்பாரானால், அவருடைய வார்த்தையின் மூலம் உங்களோடு கூட பேசியிருப்பாரானால், நிச்சயமாக அவருக்கு கீழ்ப்படியுங்கள். கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவர் சித்தத்தை செய்ய நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, அப்பொழுது கர்த்தர் உங்களை நிறைவாய ஆசீர்வதிப்பார். ஆபிரகாமை ஆசீர்வதித்த கர்த்தர் இன்றைக்கும் உயிருள்ளவராக இருக்கிறார். உங்களையும் ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, உங்களையும் விருத்தி அடைய செய்வார். நிச்சயமாக கர்த்தர் நம் யாரெல்லாம் கர்த்தரை அண்டிக் கொள்கிறோமோ, அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறோமோ, அத்தனை பிள்ளைகளையும் கர்த்தர் விருத்தி அடைய செய்வார், ஆசீர்வதிப்பார். இஸ்மவேலையும் ஈசாக்கையும் கூட பார்க்கும் பொழுது ஈசாக்கு வர வர விருத்தி அடைந்தார். ஏனென்றால் ஈசாக்கு ஒரு தியான புருஷராக இருந்தார். கர்த்தரை பற்றி கொண்டார், வேதத்தை தியானித்தார், கர்த்தரோடு கூட நடந்தார். அதனால கர்த்தர் ஈசாக்கை வர வர விருத்தி அடைய செய்தார். பெற்றோருக்கும் இன்றைக்கு நாமும் கூட பெற்றோருக்கும் கர்த்தருக்கும் மகிழ்ச்சி கொண்டு வருகின்ற ஒரு பிள்ளைகளாக இருக்கும் பொழுது, கர்த்தரை அதிகமாக நாம் நேசிக்கும் பொழுது, கர்த்தருக்கு பிரியமான வழிகளிலே நடக்கும் பொழுது, கர்த்தர் அவருடைய பிள்ளைகளாகிய உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஒவ்வொருவரையும் அப்படியே ஆசீர்வதித்து சந்தோஷத்தை கொடுப்பார். வர வர விருத்தி அடை செய்வார். உலகத்துக்கும் குடும்பத்துக்கும் மற்ற ஏழை எளிய மக்களுக்கும் ஆசீர்வாதமாய் உங்களையும் வைப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.